வெள்ளைக்கட்டி கரடி குட்டி வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி அருமையான ஆட்டுக்குட்டி அழகாக. என்ன இது, ஹஸ்பண்ட் ஒன்று ஒய்ஃப் ஒன்று, ஆளுக்கு ஒரு நாய்க்குட்டி அழகாக போகிறாங்க, அருமையாக போகிறாங்க, வாக்கிங்கில் போகிறாங்க, காருக்குள்ளே போகிறாங்க. என்ன என்ன பாக்கியம் இந்த பாக்கியம். அழகாக அருமையாக கோச்சிங் ட்ரைனிங் ஸ்போர்ட்ஸ் டே மாதிரி பிள்ளைங்களுக்கு ட்ரைனிங் ட்ரைனிங் அருமையாக வெளியே அழகாக வர்றாங்க. என்ன குலைக்கிறீங்க, எப்படி குலைக்கிறீங்க? எல்லா ஊரு பைரவரும் ஒன்னா தானே குலைக்கிறீங்க. எல்லா ஊரு காக்காயும் காக்கா என்று கத்துவது போல் நீங்களும் ஒரே மாதிரி தானே லொல்லொல்லொல்லொல்லொல்லொல்லொல் என்று அழகாக கத்துறீங்க. இது என்ன ஒரு ப்ரௌன் கலர், அடடா ஒரு நியூ கலர். வேகமாக ஓனரை இழுத்து செல்றாங்க. அவங்க பாருங்க பால் விளையாடுறாங்க. அத்தா பாலை தட்டி தட்டி பாஸ்கெட் பால் ஆடுறாங்க. அருமையா எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சு வீடு வரை பாலை தட்டி தட்டி அருமையாக விளையாடும் அற்புதமான பைரவரின் இருப்பிடமே. கோழி சேவல் குக்கரக்கோ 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 என்று எல்லா நாட்டு எல்லா உலகம் சேவல்களும் உலகம் முழுவதும் காக்கைகள் காக்கா என்று மாடு மே மே என்று அதுபோல இவர்கள் ஒன்னாக அன்பாக மாலையிலே அழகாக ஆனந்தமாக வாலை வாலை ஆட்டிக்கிட்டே சிநேகமாக எல்லா ஊரும் நாய்களும் வாலை நிமித்த முடியாது. பொமேரியன் டாகுக்கு மட்டும் வால் இல்லை.
எல்லா நாய் வாலை நிமித்த முடியாது. எல்லா ஊரு நாய்களும் தந்தி கம்பத்தை பார்த்தாக்க காலை தூக்கும். இந்த ஊரு நாயும் கம்பியை பார்த்தா காலை தூக்கும்.
And then Luke has this
அருமையான பைரவரே அழகாத்தானே வாராரே.
it's actually quite a good cast Like put into a sofa.
இங்கே நட நடந்து புள்ள குட்டியோட அருமையான கிளைமேட். ஏரோப்ளான் போகுதுங்க. குட்டி குட்டி நாய்க்குட்டி, குழந்தை போல நாய்க்குட்டி, செல்ல செல்ல நாய்க்குட்டி, சின்ன சின்ன நாய்க்குட்டி, அன்பான நாய்க்கடடா. இவங்க பாருங்க, பூனைக்குட்டி மாதிரி எல்லாமே ரெட்டையர்கள். ஆமா, அழகாக இவர்களை பார்க்கையிலே ஆனந்தம் ஆனந்தம். ஒன் பை ஒன் பை ஒன்னாக குடும்பமாக அப்பா அம்மா பிள்ளைகள் நால்வரும் பிள்ளைகள் முன்னே நடக்க ஃபாதர்ஸ் டே அருமையாக ட்ரீட்டும் அற்புதமான ட்ரீட்டும். இப்படித்தானே குடும்பமாக சைனீஸ், நேபாளிஸ், ஜப்பானீஸ் அனைவரும் அன்பாக ஒற்றுமையாக ஆனந்தமாக இருக்கின்றன. இன்னொரு பைரவர் வெளியே வர போறாரே, அவருக்கு welcome சொல்லுவோமா? நாளைக்கு எல்லோருக்கும் மண்டே ஒர்க்கிங் டே, அவனாலே சீக்கிரமாக கிளம்புறாரு. அம்மா அம்மா கழுத்துக்கு டை போடவில்லை என்றால் ஓசை மாறியவனாகிவிடுவோம். அருமை அருமை அருமை. Bye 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 bye. Bye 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 bye. Father's டேயில் அருமையான காலையிலே அற்புதமான கார்டனிங், அப்புறம் இந்தியா போவதற்கு பேக்கிங் எல்லாம் முடிந்து ஜாலியாக பைரவ தரிசனத்துடனே பார்க்கிலே அவர்களோடு விளையாட ஃபாதர்ஸ் டேயில் பிள்ளைகளுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்க வேண்டாமா? கொடுக்கணுமில்ல. அதற்காக சைக்கிள் ரைடு, வாக்கிங் எல்லாம்.
Even on Father's Day.
சந்தோஷம் சந்தோஷம் நம்முடனே, நம்முள்ளே சந்தோஷம். அருமையாக ஒன் பை ஒன்னாக ஃப்ரெண்ட்லியாக எல்லோரும் கூட்டமாக கூடி இன்னும் சிறிது நேரத்தில் வீட்டிற்கு சென்று அவரவர் வீட்டில் சங்கிலியில் சாப்பாடு வைக்க சிலர் வீடுகளில் டாக்டரும் அவர் அங்கே ஒருவர் வாக்கிங்கில் அழகாக நடக்கிறாரு. எத்தனை பேரு நல்லா தானே இருக்குது, ஒன்றுக்கொன்று அருமையாக இருக்குது. என்ன குரல் கேக்குதா? உங்கள் நண்பரின் குரல். அதனால் தானே நீங்கள் எட்டி எட்டி, உங்களுக்கு ரொம்ப லக்கு. உங்கள் ஓனர் சரி இங்கே பாருங்க மேஜிக் செய்கிறாரு, அதை எடுக்க போறாராம். ஜம்ப் பண்ணி தாவி ட்ரை பண்றாரு பாருங்க. மூணு பேரும் எப்படி அழகாக பைரவரோடு பார்க்கிலே நல்லா தானே இருக்குது, நலமாக இருக்குது. அந்தி மயங்கும் வேளையிலே ஆனந்தமான காட்சிகளே, குழந்தைகள் அழகாக மாலை பொழுதில் மணமாக ஒற்றுமையாக இருந்தாலே நம்முள் கடவுளை தேட வேண்டாமே. இறையருளாலே எல்லாம் நடக்குது. நம் கூடவே உலகம், அந்த உலகத்திலே பிள்ளைகள் போல பைரவர் அழகாக அருமையாக பைரவர், அற்புதமான பைரவர் ஓடி ஆடி விளையாடும் உள்ளம் மகிழும் விளையாட்டு. வாங்க வாங்க, வரவேற்பு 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 வரவேற்பு.
I think he'd be stronger than that.
Yeah, well, he was a puppy. He's like, "I'm bored. I'm gonna chew something." Yeah, it was honeydew.
Yeah.
It wasn't
Actually, we had a, like, when we had the renovation done on our house, It was like that. Our the builder, he rang me up one day because we were staying at, it was actually My Megan's parents went and stayed in their
ஒரு திருப்புகழ் சொல்லலாமா? இரவாமல் பிறவாமல் எமையாள் சர்க்குருநாதா பிறவாயி திறமான பெருவாழ்வை தருவோனே அரணாளை புணர்வோனே அவிநாசி பெருமாளே அருள்வாயே அருள்வாயே. முத்தைத் தருபத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என ஓதும் முக்கள் பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர் கத்தமர் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு வட்டப்பகல் வட்ட தீரி இரவாக பத்தர்கிரை தத்தை தடவிய பச்சை புயல் மெச்ச தகுவொரு பட்சத்தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபர நித்த பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுதொடு கழுதாட திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு சித்திர பௌரிக்கு திரிகட என ஓதும் கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி பிறை பொக்கு முதுகூகை. அஸ்வதோம சத்கமய சமசோம ஜோதிர்கமய பிருத்யோர்ம அமிர்தம் கமய சகனௌ குணத்து சகவீரியம் சர்வாமகை தேசஸ்வினாபதீதமஸ்து.
Strip the old windows back, some of them
பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய.
it's easier just
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
Half wide by this long. I've gone in and it's like the size of a poo cake.
என்ன என்ன விளையாட்டு, ஓடி போறாங்க, படுத்திருக்காங்க, இவங்க பள்ளி கொண்டு இருக்காங்க, ஓடி போறாங்க, படுத்திருக்காங்க.
Yeah. And So we talked to the builder, and the builder goes, "Oh, honestly, we had a look at the plans, and honestly, that one was too small.
கிருஷ்ணாய கேசவாய ஓம் நமோ நமோ. கிருஷ்ணகுல பூஷணாய ஓம் நமோ நமோ. ஆதிதேவாய ஆனந்தாய அமிர்தாய அச்சுதாய ச முகுந்தாய மாதவாய வரப்பிரதாய ச கிருஷ்ணாய கேசவாய Om Namo Namo Namo.
And he goes, "What you don't understand is there is a slab of sandstone, and they have to cut it. And if they can't, and if they can't use it, then they just throw it away." Yeah. So he said, you paid for it. You paid for that slab. So he said, we just cut the whole slab. It doesn't cost you anything more. And I said, yeah, but what about the cabinet?
Kasturi Renga Kaveri Renga Sriranga Renga Garuda Gamana Renga.
He goes, oh, mate, cabinet costs nothing. I said, no, it's just that's so nothing extra, nothing. Yeah. Well, they were a family-owned father and son.
ஆஹா,
The son but they were working great themselves.
விதவிதமான Bhairavar விரைந்து விரைந்து விளையாடுறாரே.
They were their craftsmen. They came around one day and they were looking at the statue from the old room,
அற்புதமாக பாலை தட்டி ஆனந்தமாக குழந்தைக்கு விளையாட்டு சொல்லி கொடுப்பது போலே பால் விளையாட வேறு யாரும் வேண்டாமே, Bhairavar துணையோடு ball விளையாடலாம்.
and they just two young guys up here, "Look at the old guy." And I'm like, "Really, the old guy?" He said, "Oh," he said, "This is gold." And what was it was world-class builder.
குதித்து குதித்து நெருப்புக்குள்ளே jump பண்ணலாம், swimming பண்ணலாம், பாலை தூக்கி வீசலாம், ரிங்கை தூக்கி வீசலாம், net மேலே பறந்து பறந்து ஜம்ப் பண்ணலாம்.
He would have built these old homes, post buildings. And he said, we get them to come and teach our apprentices about how the roofs were so that when they were doing the roofs, they do it right. So he gets this old guy to come in and do all the renovations to get teachers, apprentices, and teachers.
நாய் ரேஸில் நீங்கள் தானே முதலில் வருவீர்கள்.
He said, all my boys have been taught that.
பைரவரின் அருள் இத்தனையே, அருமை அருமை ஆனந்தமே.
Yeah. Yeah.
அழகான ஊரே, அருமையான சாப்பாடு, ஒருவரை ஒருவர் குறு குறு என்று பார்க்காமல் அவரவர் சந்தோஷம்.
Yeah. But yeah, I can't do the it's just
நல்லா தானே உழைக்கணும், உழைச்சதை விருப்பப்பட்டதை சாப்பிடணும்.
like and the inside.
ஆமா, ஹாய் சொல்லணும், ஹலோ சொல்லணும்.
So when you come inside, you walk through the hallway through the old part of the house, and then the rest of the house,
பைரவரின் அருள் காட்சி அருமையிலும் அருமை, ஆனந்தமான அழகான ஒரு தருணம்.
you see it. So you sort of walk out into this area, and it goes